அன்னைக்கு பொண்ணு பார்க்க போன இடத்துல
என்னடா பொண்ணு பிடிச்சிருக்கா?
ம் பிடிச்சிருக்குமா?
ம், என்னம்மா மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா?
அண்ணா, எனக்கு மாப்பிள்ளையை விட தாடி வச்சிருக்கியா அவரோட தம்பி ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
ம், Am I a joke to you? என் தம்பியை பார்த்து பொறாமலாம் இல்லை, ஆனால் லைட்டாக பொறாம தான்.
ஆ சோ
நிம்மதியாவா தூங்குற? இனிமே நீ தூங்கவே கூடாதுடா. உன்னை
நிறுத்து நிறுத்து நிறுத்து. அவனை எதுவும் கொலகல பண்ணிட்டியா?
அதுக்கும் மேலே தாடி இருக்குன்னு தானே இவ்வளோ ஆட்டம். உனக்கு இனிமேல் தாடியே இருக்கக்கூடாதுடா.
டேய் டேய், டேய், டேய். என்னடா பண்ற?
மா, அவன் ஓவரா பண்ணுறாமா, எனக்கு வேற வழி தெரியல.
பால் கட் பண்ணுமா? சிசர் குழு.
உன்னை இன்னொரு நாள் பார்த்துக்கிறேன்டா. அவனை ஏன் இன்னும் உயிரோடு விட்டு வச்சிருக்கேன்னா,
ஏன்
சந்தியா.
சந்தியாவா? அது யாரு?
ம், என் சைல்ட்ஹுட் க்ரஷ்.
ஓ
நமக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் செட் ஆகல, லவ் மேரேஜ் பண்ணலாமேன்னு.
குட்,
ஹலோ.
ஹலோ மச்சான், இந்த வீக்கெண்ட் சந்தியா பர்த்டே இருக்கு, வந்துருவல்ல?
ஆ ஓகேடா, நம்ம சந்தியா பர்த்டே தானே, அதெல்லாம் வந்துடுவேன்.
நம்ம சந்தியாவா?
ம் ஓகேடா, பை பை பை.
அபி டேய், இது எந்த சந்தியா?
என் ஃப்ரெண்டு சந்தியா.
எது நம்ம கூட சின்ன வயசுல விளையாண்டுட்டு இருப்பா, நம்ம ஆப்போசிட் ஃபிளாட்ல இருந்தாலே அவளா?
ஆமாம்.
டேய் நானும் வரேன்டா.
ஏய், நாங்களே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் போகிறோம், அதெல்லாம் வேணாம்.
நேரில் பார்த்தா அவளுக்கு என்ன நல்லா தெரியும்டா.
ஏய், அதெல்லாம் உனக்கு செட் ஆகாது,
அதெல்லாம் செட் ஆகும்.
சொன்னால் கேளுடா, அதெல்லாம் வேணாம். சும்மா இவன் வேற. அவள் இப்போ முன்ன மாதிரிலாம் கிடையாது, ஆளே மாறிட்டா. மேன்லியாக இருக்க பசங்க மட்டும்தான் அவளுக்கு பிடிக்கும். முக்கியமாக பியர்ட் வேணும்.
ம் பரவாயில்ல, நான் வரேன்.
ஏய்
நான் வருவேன். என்ன சொன்னாலும் கேட்க மாட்றான். டேய் ஒரு நிமிஷம் நில்லு, நானும் அவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கேன்.
ஏய், நான் தான் கூட்டு போக முடியாது சொல்லிட்டேன்ல.
ஓ டேய், சின்ன வயசுல நம்ம திருவிழாக்கு போனோம். அப்போ நீ தொலைஞ்சு போயிட்ட. அம்மா அவன் தொலைஞ்சு போட்டு அப்படியே விட்டுறா.
போதும், நான் கூட்டு போகிறேன், இந்த கதையை மட்டும் சொல்லாத.
ஆ ஆ
சாட்டர்டே ஈவினிங்டா, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க, கொஞ்சம் அடக்கி வாசி.
ம்
சூப்பர். அவ்வளோதான். சந்தியாவை லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணு, லைஃப்ல செட்டில் ஆகு.
பட் அவளுக்கு தாடி இருந்து மேன்லியாக இருந்தால் தான் பிடிக்கும். என்கிட்ட எதுவுமே இல்லையே, நான் அப்புறம் எப்படி
டேய் டேய் டேய், டேய் புலம்பாத. அதான் பர்த்டே பார்ட்டி போறல, அங்க போய் கான்ஃபிடண்டா இம்ப்ரெஸ் பண்ணு போ.
போவா? போகிறோம்.
போறோமா?
ஆமாம் போகிறோம். ஏ குந்தனி, இந்த கெட்டப்பில் பார்த்தா அவ கண்டிப்பாக இம்ப்ரெஸ் ஆகிடுவாள்.
கன்ஃபார்மாக வெளியே போனால் 4 ஆண்டி 2 பாட்டி. ம்
ஏண்டி 4 ஆண்டி 2 பாட்டி பார்க்கறதுக்காக நேற்று நம்ம லோ லோ லோன்னு அலைஞ்சு இந்த ட்ரெஸ் எடுத்தோம். நேற்று கூட நீ நல்லா இருக்குன்னு ஏடி.
டேய் ட்ரெஸ்ஸாக முக்கியம், பொண்ணுக்கிட்ட எப்படி பேசணுன்ற விதம் தான் முக்கியம்.
ம் கரெக்ட். பட் நான் எப்படி பேசுவேன்?
இரு, அதான் உன் தம்பி இருக்கான்ல, அவனை கூப்பிட்டு இன்ட்ரோ கொடுக்க சொல்லு.
ம் வேலிட் பாயிண்ட். டே அபி பட்ட
ஒரு நிமிஷம், என்னாச்சு சொல்லு.
ம் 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 ம்.
இல்லை, புரியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அது
வெளியே போறியா?
அடிச்சு நேத்து என்ன மோனாட்டிங்க தம்பி, அந்த சந்தியா கூப்பிட்டு கொஞ்சம் இன்ட்ரோ கொடுப்பா.
ஆ, ஓ, இன்ட்ரோ.
ம்.
உனக்கே நல்லா சின்னலன்னு தெரியும், நீயே போய் பேசு.
பேசலாம்டா, பட்.